Hello guys, this is PD here. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் சொன்ன என்னோட வெக்கேஷன் டே வந்து வந்துருச்சு. அதோட இந்த ட்ராவல் vlog தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் டே நான் எப்படி ட்ராவல் பண்ணுறேன், எங்கே போகிறேன் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் நான் ரிவீல் பண்ணுறேன். நான் ஃப்ளைட்டில் தான் ட்ராவல் பண்ணுறேன். ஸோ ஏர்லி மார்னிங் மெட்ரோ எடுத்துட்டு ஏர்போர்ட்க்கு கிளம்பியாச்சு. என் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் செம்ம தூக்க கலக்கத்தில் இருக்கேன். விடிய காலம் ஒரு 5:30 மாதிரி கிளம்பியாச்சு. ஏர்லி மார்னிங்ன்றனால மெட்ரோ ஆல்மோஸ்ட் எம்டியாக தான் இருந்துச்சு. பெருசாக கூட்டம்லாம் இல்லை. ஏர்போர்ட் மெட்ரோவில் இறங்கும் போது அந்த விடிஞ்சும் விடியாமலும் இருக்கிற வந்து அந்த வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. மார்னிங் அதை பார்க்கும்போது ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. பட் ஒரு காஃபி இருந்தால் தான் எனக்கு வந்து உண்மையிலே ரிஃப்ரெஷிங் ஆகும்னு சொல்லிட்டு வேக வேகமாக உள்ளே போக ஆரம்பிச்சிட்டேன். நான் இது வரைக்கும் நிறைய பிளேசஸ் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அங்கே எதுவுமே வந்து வீடியோ vlogs மாதிரி எடுத்ததில்லை. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்க ட்ரை பண்ணுறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த ட்ரிப் ஃபுல்லாக என்னோட ட்ராவல் பண்ண போறீங்க. ஸோ வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மெட்ரோல இருந்து ஸ்லோவாக மூவ் ஆகி அப்படியே வந்து ஏர்போர்ட்டில் போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு வீக்கெண்ட் வேற, ஸோ கண்டிப்பாக செம்ம க்ரௌடாக இருக்க போகுது.
நடக்க முடியல, நடந்து போகிறதுக்கு சோம்பலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதில் போகலாம். எனக்கு ஏர்போர்ட்லேயே இது ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். இல்லை நடக்கவே தேவையில்லை, லக்கேஜ்லாம் வச்சுட்டு அப்படியே போயிடலாம். I'm so excited. இன்னும் கோல்டு எனக்கு சரியாகலை இல்லையா? சரி, ஒரு 1 இயருக்கு அப்புறம் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறால ஒரு மாதிரி இருக்கு. காலங்காத்தால வேற ஃப்ளைட்டை புக் பண்ணிட்டாங்க.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், செக்கிங் முடிச்ச அப்புறம் தான் நம்மளை உள்ளே விடுவாங்க. And tickets and original ID proof இருந்தால் தான் நம்ம உள்ளேயே என்டர் ஆக முடியும்.
ஓகே, நம்ம உள்ள என்ட்ரு ஆகிட்டோம். என் லக்கேஜ் இன்னும் நான் வந்து அனுப்பல. பயங்கர கூட்டமாக இருக்குது. வீக்கெண்ட்னால எல்லாரும் ட்ராவல் பண்ண வந்துட்டாங்க. இப்போ எங்களை மாதிரி வெக்கேஷன் போகிறவங்களாம் எப்படிடா போவோம்? நான் காலையிலேயே சொன்னேன், சரி நான் முன்னாடியே சொன்னேன் கொஞ்சம் லேட்டான ஃப்ளைட்டை புக் பண்ணலாம் அப்படின்னு. ரொம்ப சீக்கிரம் புக் பண்ணி விடிய காத்தால எழுச்சி கூப்பிட்டு வந்து இன்னும் விடியவே இல்லைடா. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க ட்ரை பண்ணுவோம். அவ்வளோதான், லக்கேஜ் அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. And I'm craving a coffee. Coffee குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் இங்கே உள்ளே சாப்பிட்டுட்டு அப்படியே போகலாம். இல்லை அப்படின்னா போர்டிங் கேட் கிட்ட வந்து ஒரு பர்கர் அது மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்டு போகலாம். நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், என்னோட காஃபி வந்துருச்சு. ஆக்சுவலி காஃபி பார்த்த அப்புறம் தான் வந்து எனக்கு கொஞ்சம் மூஞ்சில ஒரு பொலிவே வருது. அண்ட் வடையும் வந்துருச்சு, சாப்பிட போகிறோம். பொங்கல் வடை பிரேக்ஃபாஸ்ட் வந்துருச்சு, சாப்பிட போகிறேன். அப்படியே சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லக்கேஜ் வந்து உள்ள செக்இன் பண்ணிடுவோம். லக்கேஜ் செக்இன் பண்ணிட்டா இந்த ட்ராலிலாம் போயிடும். அப்புறம் ஃப்ரீயாக பேக் பேக்கோட சுத்த வேண்டியதுதான்.
1.5 வருஷத்துக்கு அப்புறம் ட்ராவல் பண்ணுறேன்.
ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்கேயே பொங்கல் அண்ட் வடை வந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சேன். ஏர்போர்ட்டில் ஃபுட் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீட்லேருந்து எடுத்துகிட்டு போங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். நான் எப்பயுமே சென்னை ஏர்போர்ட்டில் KFCயில் ஒரு குட்டி பர்கர் சாப்பிட்ருவேன். என்கிட்ட முன்னாடி நிறைய பேர் கேட்குறதுன்னா, எப்போ பாரு ஊர் சுற்றிட்டே இருக்கீங்களே, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையா அப்படின்னு தான் கேட்பாங்க. அது என்னமோ தெரில. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் வந்து ட்ரிப் போகிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நடுவில் ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சு. ஸோ லாங் கேப்க்கு அப்புறம் ட்ரிப் போறீங்க, இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போறீங்களா அப்படின்லாம் கூட கேட்டிருந்தாங்க. இது இன்டர்நேஷ்னல் ட்ரிப் இல்லை, இந்தியாக்குள்ளே போகிற ஒரு ட்ரிப் தான். One of my favourite destinations இது. எனக்கு ரொம்ப நாளாக போகணும்னு வந்து என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் இருந்த ஒரு பிளேஸ். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி நான் போகிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் நான் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்ஸ் போக தான் போகிறேன். அண்ட் அந்த மாதிரி போகும்போது அது ஹோப்ஃபுல்லி கப்புள் விலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே என்னோட ஃப்ளைட் வந்து வந்துருச்சு. ஸ்பைஸ் ஜெட்டில் தான் வந்து டிக்கெட் போட்டிருந்தேன்.
ஃப்ளைட் ஏற போகிறேன் என்னோட காஃபியோட. ஆக்சுவலி சொன்ன டைமோட நான் ரொம்பவே லேட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ நேரம் என்னை நிற்க விட்டு வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. எனக்கு வெயிட் பண்ணுறதே பிடிக்காது.
ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இல்லை ட்ரிப் போகிறவங்களுக்கு ஒரு குட்டி டிப் சொல்கிறேன். போகும்போது அந்த ஹேண்ட் லக்கேஜ் 7 kgயும் வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பேக் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. லிமிட்டடான க்ளோத்ஸ் வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறீங்க இல்லை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் தேவைப்படுது அப்படின்னா அந்த 7 kg வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட லக்கேஜ் லிமிட் வந்து எக்ஸீட் ஆகாது. இன்கேஸ் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஸ்டூடெண்ட் ஐடி கார்டு யூஸ் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வந்து பெர்மிட் இருக்குது. ஓகே, நான் ஃப்ளைட் வந்து போர்ட் பண்ணிட்டேன். என்னோட ஃபேவரட்டான விண்டோ சீட்டில் தான் உட்கார போகிறேன். அண்ட் விண்டோ சீட் வந்து அஃப்கோர்ஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி தான் டிக்கெட் வாங்கினேன். நான் இது வரைக்கும் விண்டோ சீட் தவிர எந்த சீட்லேயும் உட்கார்ந்ததே இல்லை. ஸோ என்னால் விண்டோ சீட் விட்டு கொடுக்கவே முடியாது. ஸோ நான் எங்கே ட்ராவல் பண்ண போகிறேன், யாரோட போகிறேன், யாரெல்லாம் போகிறோம் அப்படின்றத பார்ட் 2ல் சொல்கிறேன்.